வணக்கம் எங்களுடைய தாம்பரம் கமிஷனர் அவருடைய வழிகாட்டுதின் பேரில் ஆப்ரேஷன் பெரும்பாக்கம் அப்படின்னு ஒரு செயல் திட்டத்தை இப்போ செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம் அதன் வழியாக வரும்போது பார்க்கும்போது இப்போது கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் மக்கள் இங்கே பெரும்பாக்கத்தில் இப்போ குடியிருக்காங்க ஸோ இதில் நிறைய இப்போ காவல்துறையில் செயல்படைய செயல்பாடு எப்படி இருக்குன்னா நாங்கள் ஒரு இணைப்பு வளமாக இருக்கும் என்ஜிஓக்கும் மக்களுக்கும் சரி இப்போ கிட்டத்தட்ட இங்கே ஒரு பதினாறு என்ஜிஓ ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி என்ஜிஓக்கு மேலே இங்கே ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்கன்றது இருக்குது ஸோ நிறைய என்ஜிஓஸ் நம்ம உள்ளே வரணும்னு ஆசைப்பட்றோம் இந்த ஆப்ரேஷன் பெரும்பாக்கத்தில் மக்களோடு சேர்ந்து நாம் செயல்பட்டு அவங்களுடைய வாழ்வாதார நிலையை உயர்த்துவதற்கு இருக்கோம் இப்போ இப்போ கலெக்டரேட்லேருந்து திருப்பி புதுசாக ஒன் ஸ்டாப் சென்டர் ஒன்று புதுசாக ஆஃபீஸர் புதுசாக இணைகிறாங்க நம்ம ஏற்கனவே தமிழ்நாடு நகர்ப்புற மேம்பாட்டு வாரியம் கம்யூனிட்டி டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் இருக்காரு அவரோட சேர்ந்து நம்ம கை கொடுத்திருக்கோம் ஸோ காவல்துறை இது எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் இணைப்பு பலமாக இருந்து ஒரு உந்துதலாகவும் இருக்குது ஸ்டாப் சென்டரில் வந்து பெண்களுக்கு எதிரான வன்முறை குழந்தைகளுக்கு எதிரான வன்முறை பாலியல் கொடுமைகள் இது மாதிரி இருக்க இருந்துச்சுன்னா கூட இல்லை வீட்டில் முதியோர்கள் இருக்காங்க அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இது எல்லாமே வந்து ஸ்டாப் சென்டர் அணுகி அவங்க அவங்களுடைய குறைகளை சொல்லலாம் காவல்துறைக்கு அது அது அதன் மேற்கொண்டு அதாவது நமக்கு தொடர்ச்சியாக கம்ப்ளைண்ட் வந்துச்சு அது சம்மந்தமான நடவடிக்கை எடுக்கப்படும் சார் குறிப்பாக பெரும்பாலும் இது ஒரு நல்ல விஷயம் என்னென்னா இப்போ ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு ஒரு ஸ்டாப் சென்டர் அதனுடைய தலைமையகத்தில் கண்டிப்பாக இருக்கும் இப்போ பெரும்பாக்கத்தில் ஒன்றரை லட்சம் பேர் இருக்கக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில் ஒன்ஸ் சாப் சென்ட் தனியாக ஆரம்பிச்சிருக்காங்கன்றது ஆப்ரேஷன் பெரும்பாக்கத்துக்கு ஒரு உந்துதலாக இருக்குன்றது ஒன்று ஒன்று ரெண்டாவது இந்த இவ்வளோ மக்களுக்கு இவ்வளோ இங்கே ஒன் சாப் தேவைப்படுதுன்றது அரசாங்கத்தினால அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்ற விஷயம் தான் பெரும்பாக்கம் மட்டும்தான் எல்லா ஏரியாவுக்கும் இல்லை இங்கே எல்லா ஏரியாவுக்கும் அட்டென்ட் பண்ணுறோம் இது ஆப்ரேஷன் பெரும்பாக்கம்ன்ற இடத்துல பண்ணுறதுனால இங்கே அதோடய சென்டர் வந்து மையம் வந்து இங்கே பெரும்பாக்கத்துலேயே இருக்குது